அகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவ ஆறுமுக ஆறுமுக தேசிய சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குரு வாரமான நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனை தொடர்ந்து அகத்தியர் கோவில் முன்பாக பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய அகத்தியர் சதகம் பதிமூன்றாம் பாடலையும் தேவரே திருவடிக்கு ஆளாகவும் பட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கனமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் அறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து புரியவும் பக்குவ விசேடனாய் பனிவைத்து வைத்து அருள் புரியவும் நான் விட்டு உரைகே ஒன்றை சோதி 나 விட்டு உரைகே அருள் புரியவும் நம்பினே நடனவிட நட்டாற்று என் கைகள் நடுவவிடாது அருள் புரியவும் குருநாதர் மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்

பூஜையில் வேண்டுகோளாக தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தளர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் அற்பர்களையும் தொண்டர்களையும் எங்களது ஓகாரக்குடி ராசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தராட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் ஆய்வுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே தமிழ் செய்யுங்கள் தாயே எங்களது ஓகார குடிவாசன் நிகழ்த்தும் உலக பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே ஒரு சரணம் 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 பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது நிறைவு பாடல் வாய்களே நந்தி திருவடி வாய்க பலமறுத்தான் பலம் தாள் வாழ்கவே வாழ்க கடவிழாவான் பாதமே பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் பிரசாதமான மிக்சர் வழங்கப்பட்டது இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்